என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய டெட் பேப்பர் 2ல தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தில் 3 வருஷம் கேட்குற கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம 2 வருஷம் நடத்தணும், ரொம்ப சிம்பிளாக முடிச்சு கொடுத்துட்டோம். அதே மாதிரி தான் இந்த 3 வருஷம் கேட்டால் எப்படி போடலாம் அப்படின்றதும் பார்க்க போகிறோம். ஆமாம், கேட்பாங்களா 3 வருஷம்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 2023 டெட் பேப்பர் 2ல இது பாருங்க. ஸோ 5% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 244 ரூபாய் எனில் அசலை காண்க அப்படின்னு ஆல்ரெடி கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அது பாருங்க, இதே மாதிரி பார்த்தா 2023 டெட் பேப்பர் 2ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி அப்படியே 2022 குரூப் 4ல கேட்ட கொஸ்டினை அப்படியே காப்பி பண்ணி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு 3 கொஸ்டின் நான் நடத்திடுறேன், 2 கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், முடிச்சிடலாம். ஓகே, பார்க்கலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ரைட்டு, இதை பாருங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு 8th new புக்கில் கொடுத்துருக்காங்க. பி அசல் வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய், ஆண்டு வட்டி R is equal to 5%, N is equal to 3 ஆண்டுகள். சரிங்களா? ஸோ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தில் 2 வருஷம் கேட்டால் எப்படின்னு ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. இப்போ 3 வருஷம் பார்க்க போகிறோம். இந்த 3 வருஷத்துக்கு நான் முக்கியமாக இங்கே பாருங்களேன், நான் ஒரு இடத்துல ரொம்ப முக்கியம், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 கோடு போட்டுக்கிறேன். இந்த இடத்துல இங்கே ஒரு மதிப்பாக கூட 3 பேருக்கு போகிறேன். சரியா? நான் நல்லா தெளிவாக எழுதிடுறேன். இங்கே பாருங்கள், நம்ம இப்படி எழுதலாமா? அடுத்த இதில் எழுதுறேன். ஒரு கோடை போட்டு இந்த இடத்துல 3 பெருக்கி ஆன்சர் வரணும். அதுக்கப்புறம் ஒரு நம்பர் எடுத்து 1 பெருக்கி அதுக்கு ஆன்சர் வரணும். இந்த 2 ஆன்சரையும் நான் கூட்டினா விடை, அவ்வளோதான். இந்த இடத்துல என்னென்ன போட போகிறேன்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? புரியலனா கொஞ்சம் கவனிங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ என்னன்னா அசல் எவ்வளோ? 8000 ரூபாய். அதை எடுத்துக்கோங்க. அசலாக கூட தாராளமாக பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் எவ்வளோ பாருங்க, 5%. ஸோ தாராளமாக 5 பெருகிடுங்க. இப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 3 வருஷம் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம 3 வாட்டி செய்யணும். எப்படி இது பாருங்க, முதல் அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணணும். ஜீரோக்கள் இல்லைன்னா புள்ளி வைக்கணும், ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இந்த இடத்துல 2 ஜீரோ இருக்கிறதால கேன்சல் பண்ணிட்டேன். 8 5 40, அதுக்கப்புறம் 40 8 5 40, இங்கே ஒரு ஜீரோ இருக்குல்ல, அதை போட்டால் 400 ரூபாய். இது மொதல் வருஷங்க. ஓகேவா? மொதல் வருஷம். ஓகே, இது வரைக்கும் புரியுதா? ரைட்டு. இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம், மூணாவது வருஷம் போனோம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம்னா 400 ரூபாய் கிடச்சில்ல, அந்த 400 கூட கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை பெருங்க.
இப்போ இந்த 400 தான் அசல். ஓகேவா? அசலோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம் இருக்குது, பண்ணிட்டேன். அப்போ 4 5 20 அப்படின்னு ஒரு 4 5 20 இல்லையா? ரைட்டு. இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இது ரெண்டாவது வருஷம். இப்போ ரெண்டாவது வருஷமா 20ன்னு வந்துச்சு இல்லை, அதை நம்ம தனியாக இங்கே எழுதி வச்சிருக்கோம் பாருங்க. இங்கே 20ன்னு போட்டுருங்க. இப்போ 20 கூட 3 பெருக்கணும். சரியா? நான் பின்னாடி பெருக்கும், முதல்ல ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு வந்துடலாம். ஜஸ்ட் நான் 20 கூட 3 பெருக்கிட்டேன். ஓகேவா? ரைட்டு. நெக்ஸ்ட் அடுத்தது இப்போ நான் ரெண்டாவது வருஷம் பண்ணிட்டேன். இப்போ நான் மூணாவது வருஷம் வரணும். மூணாவது வருஷம் வரணும்னா இப்போ 20 ரூபா இருக்குல்ல, அதான் கூட கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை பெருங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருங்கன்னா 2 0 கேன்சல் பண்ணும். இங்கே ஒரு 0 தான் இருக்குது, பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணுங்க, ரெண்டா கூட 5 பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி 0 இருந்துச்சு, ஒரு 0 இருந்தால் கேன்சல் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க, இவ்வளவுதான். அப்போ ஒரு 5 5 2 10ன்னு வரும். 10ன்ற போது நம்ம ஒரு 0 கடன் இருக்குது இல்லை, அந்த கடன் இங்கே நீக்கிட்டோம். அப்போ 1 ரூபான்னு வரும். இது மூணாவது வருஷம். மூணாவது வருஷம் எவ்வளோ வந்திருக்கு? 1 ரூபாய். அந்த 1 ரூபாய் எடுத்து வந்து இங்கே நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒன்னாவோட பெருக்குங்கன்னு அங்கே போட்டுருங்க. ஓகேவா? இப்போ புரியுதா? 20ன்றது ரெண்டாவது வருஷம் வந்த வட்டி அப்படி வச்சுக்குவோம். ஒன்றுன்றது மூணாவது வருஷம் வந்த வட்டி. இப்போ ரெண்டாவது வருஷமா வந்துச்சு இல்லை 20 ரூபாய், அதோட 3 பெருங்க. ஒரு 3 3 2 3 6 60 ரூபான்னு வரும். கரெக்டு. ஒன்னாவோட 1 பெருங்கன்னா 1 தான் வரும். ஸோ 60ஐயும் 1ஐயும் கூட்டினா 61, அவ்வளோ ஆன்சர் முடிஞ்சு போச்சு. இதுதான். சரிங்களா? புரியுதா? ரொம்ப சிம்பிள். இது பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரி. கட்ட கட்ட கட்டன்னு போடலாம். ஓகே சார், எனக்கு அவ்வளோவா புரியல சார் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நான் என்ன பண்ணுறேன், 2024 குரூப் 4ல் கேட்ட கொஷினை பார்ப்போம். மேபி இந்த கொஷின் கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா 2022 குரூப் 4ல் கேட்ட கொஷின் அப்படியே காப்பி பண்ணுவாங்க. 2024 நடந்த குரூப் 4 கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது இல்லை? ரைட்டு. என்னன்னா அசல் தொகை ரூபாய் 10,000 ஆனது 15% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையிலான வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதில் இங்கே பாருங்க, அசல் வந்து பார்த்தீங்கன்னா 10,000. ஓகேவா? ஸோ அசல் 10,000 கொடுத்துருக்காங்க. இதா கூட 15% சொல்லிட்டாங்க. இதெல்லாம் அப்புறம் பிரிக்குவோம். அதுக்கப்புறம் 3 ஆண்டுகள்னு சொல்லிட்டாங்க. 2 வருஷம்னா அது வேற டைப்பு, 3 வருஷம்னா அது வேற டைப்பு. இப்போ 3 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டாவே நம்ம என்ன பண்ண தெரியுமா? முதல்ல இப்படி ஒரு கோடை போட்டு அதா கூட ஒரு 3 பெருக்கி ஈக்குவல் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கோடை போட்டு இதா கூட 1 பெருக்கி ஈக்குவல் வச்சுங்க. சரியா? இதை வச்சிருங்க. இது என்னென்ன பண்ணணும்னா, இது வந்து இங்க பாருங்க, இப்படி கூட எழுதிக்கலாமா சைடில். ரெண்டாவது வருஷம் வரக்கூடிய வட்டி இந்த இடத்துல வைக்கணும், மூணாவது வருஷம் வரக்கூடிய வட்டி வந்து இங்க வைக்கணும். சரியா? ஒன்று ஒன்றா செய்யலாமா? வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கு? 10,000 ரூபாய். சரியா? ஸோ 10,000 கூட எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? 15%. அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ண இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். 100 கூட 15 பெருக்குனா 1500 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இது எத்து மொதல் வருஷம். ஓகேவா? மொதல் வருஷம் இது. இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். ரெண்டாவது வருஷம் போனால் மொதல் வருஷம் வந்த 1500 கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்குங்க. அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணணும், இருக்குது பண்ணிட்டேன். இப்போ 15 கூட 15 பெருக்குங்க. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், 15 கூட நீங்கள் எந்த நம்பரை பெருக்குனாலும் 15 கூட இப்போ நான் 15 தான் பெருக்கணுமா? 15 கூட எந்த நம்பர் பெருக்க போறீங்க? 15, அதுக்கு பதில் ஒரு 0 போட்டுருங்க. 15 கூட எந்த நம்பரை பெருக்கிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. அதை பாதியாக மாற்றுங்க. 150ல் பாதி 75 கூட்டுங்க. இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. 5 2 மீதி 1, அதாவது ஆமாம் 2 மீதி 225. கரெக்டா புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ இது 225ன்றது ரெண்டாவது வருஷங்க. இப்போ நமக்கு ரெண்டாவது வருஷம்னாவே இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? ரெண்டாவது வருஷத்துல என்ன வந்துச்சு? 225. அதை எழுதிங்க 225. இதை நம்ம மூணாவது பெருக்கணும், பின்னாடி பெருக்கலாம். இப்போ நான் மூணாவது வருஷம் வரணும், போலாமா? மூணாவது வருஷம் பாருங்க. இப்போ ரெண்டாவது வருஷம் 225ன்னு வந்துருச்சு. நான் மூணாவது வருஷம் போனோம்னா 225 ரெண்டாவது வருஷம் வந்துச்சு இல்லை, அதான் கூட கொஷின்ல கொடுக்குற பர்சன்டேஜ் 15 பெருக்கணும். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும். ஆனா இதுல 2 0 இல்லவே இல்லை. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் தாராளமாக 225 கூட 15 பெருக்கிடுங்க. 225 கூட 15 பெருக்கி மேபி அங்கே 2 0 இருந்துச்சுன்னா அங்கே கேன்சல் பண்ணிங்க 2 0. அங்கே 2 0 இல்லைன்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. சொல்ற தேடி புரியுதுங்களா? சிம்பிளா. சரி, இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 15 கூட எந்த நம்பர் பெருக்க போறீங்க? 225. உங்களுக்கு பெருக்க தெரியலன்னா அந்த 225க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. போட்டுட்டுனா 2250ன்னு வரும். இதை பாதியாங்க. 2220 பாதியாக்குன்னா 1125ன்னு வரும். கூட்டிங்க, அவ்வளோதான். ஸோ 15ஓட பெருக்க தெரிஞ்சா பெருக்கிடுங்க, பெருக்க தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ 5 7 3 3 3375 இங்கே எழுதிங்க. 3375ன்னு வருது. ஆனால் 3375 ஆன்சர் கிடையாது மூணாவது வருஷத்துக்கு. ஏன்னா அசலாக கூட பர்சன்டேஜ் எப்படின்னா 2 0 கேன்சல் பண்ணோம், 2 0வுமே இல்லை. இப்போ நான் என்ன பண்ணோம், இங்கே ஆன்சரில் மேபி இங்கே 2 0 வந்தால் இதை கேன்சல் பண்ணிடலாம், அதுவும் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளிக்கணும், இப்படி வரணும். இந்த பாருங்க இப்படி. ஸோ 5ன்றது முதல் ஸ்தானம், 7ன்றது ரெண்டாவது ஸ்தானம். அப்போ 33 ரூபாய் 75 பைசா. அவ்வளோதாங்க. சிம்பிளாக பிரிக்கணும் பாருங்க, 33 ரூபா 75 பைசா. ஓகேவா? இது மூணாவது வருஷம். நான் என்ன பண்ணுறேன், இங்கே எழுதிக்கிறேன் பாருங்க, 33 ரூபா, இருங்க கலர் மாற்றிக்கலாம், 75 பைசா. சரிங்களா? 33 ரூபா 75 பைசா இல்லையா? இந்த பாருங்க இங்கே எழுதிப்போம், 33 ரூபாய் 75 பைசா. ஓகேவா? ரைட். இப்போ முடிச்சுட்டு இல்லை, இதில் ரெண்டாவது வருஷம் என்ன வந்துச்சு? 225. 225ஓட 3 பெருங்க. 225ஐயும் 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 நீங்கள் 2 வாட்டி போட்டால் 450. 450ஓட ஒரு 225 போட்டால் 675. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் தெளிவாக இங்கே இது இல்லாமல் 670 675. ஒன்றா கூட 33.75 கூட்டினா அதுதான் ஒரு 33 ரூபா 75 பைசா. அப்படியே போட்டுங்க, அவ்வளோதான். இதை கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதா? ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா 5 7 புள்ளி வச்சிடுறேன். 5 கூட 3 கூட்டினா 8ன்னு வரும். 7 கூட 3 கூட்டினா 0ன்னு வரும். மீதி 1 வரும். 7 708 ரூபா 75 பைசா. நான் ரொம்ப சிம்பிளாக பொறுமையாக போட்டேன். இங்கே பாருங்க, இருக்குதா ஆன்சர் பார்க்கலாமா? இந்த பாருங்க, தெளிவாக வந்துருச்சு. பெரிய வேலை இல்லைங்க. இந்த புள்ளி வைக்கிறதுக்காக பொறுமையாக உங்களுக்கு வந்து எப்படி புள்ளி வச்சேன், என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். மற்றபடி ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? போடுறீங்களா? ரைட்டு. இப்போ இந்த கணக்கு நீங்கள் போடுங்க. நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன், நீங்கள் போட்டு பாருங்கள். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. பியோட வேல்யூ 12,000 ரூபாய். ஆண்டு வட்டி R equal to 10%, n equal to 3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ ஆப்ஷன் ஏ 350, பி வந்து 360, சி வந்து 372, டி வந்து 380 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்றுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஒர்க் என்னன்னா, ரெண்டாவது வருஷம் என்ன வருதோ, ரெண்டாவது வருஷம் என்ன வருதோ அதாக கூட 3 பெருக்கணும். அதை மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. பெருக்கி ஒரு ஆன்சர் வரும். மூணாவது வருஷம் என்ன வருமோ அதோட 1 பெருக்கி அதோட ஆன்சர் வரும். இங்கே கிடைக்கக்கூடிய ஆன்சர் ரெண்டுத்தையும் கூட்டினா விடை, அவ்வளோதான். அப்போ இது ஃபைனல் ஸ்டெப்பு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், நீங்கள் 12,000 எடுத்துங்க, அதாக கூட 10% பெருங்க. அசலோட பர்சன்டேஜ் பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ணோம். கேன்சல் பண்ணிட்டோம்னே பெருக்குனா ஒரு ஆன்சர் வரும். இது மொதல் வருஷம். மொதல் வருஷம் தயவு செஞ்சு கை வைக்காதீங்க. மொதல் வருஷம் அப்படியே இருக்கட்டும். மொதல் வருஷத்துக்கு என்ன வட்டி வந்துச்சோ அதான் கூட கொஷினில் கொடுக்குற 10% பெருங்க. பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ணும். கேன்சல் பண்ணிட்டு பெருக்குனா ஒரு ஆன்சர் வரும். அதான் ரெண்டாவது வருஷம். ரெண்டாவது வாட்டி என்ன வருதோ அதை தான் எடுத்துட்டு வந்து இங்கே எழுதணும். கிளியரா புரியுதா? அப்போ ரெண்டாவது வருஷம் என்ன இருக்குதோ அதான் கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருகணும். பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணிட்டு பெருக்கி விடக்கூடிய விடை மூணாவது வருஷத்துல அதை இங்கே எழுதிக்கணும். ஸோ ரெண்டாவது வருஷம் வந்த விடையாக கூட 3 பெருக்கணும். மூணாவது வருஷம் வந்த விடையாக கூட 1 பெருக்கணும். 1 பெருக்கினாலும் பெருக்கலாலும் 1 தான், அதான் ஆன்சர் வரப்போகுது. ஸோ மூணால பெருக்கி வரக்கூடிய விடை எல்லாத்தையும் கூட்டினா ஆன்சர். புரியுதா? இவ்வளோதான் ஸ்ட்ரக்சர். ஓகே, போடுறீங்களா? போடுங்க. நான் என்ன பண்ணுறேன், அடுத்தது இது பாருங்க, இந்த கொஸ்டின் நான் போட்டு காமிக்கிறேன். இது வந்து 2023 டெட் பேப்பர் 2ல தான் கேட்டிருக்காங்க. 5% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 244 ரூபாய் எனில் அசலை காண்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாருங்க 244 ரூபான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு 97,600 ரூபான்னு இருக்குது. கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு. இது 1 லட்ச ரூபாய்க்கு கண்டிப்பாக இவ்வளோ சின்ன அமௌண்ட்டு வராது. அப்போ இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி 1860 ரூபாய், 1860 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு வித்தியாசம் இவ்வளோ வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. மேபி இதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நெக்ஸ்ட் மேபி 16,000 இருக்கலாம், இல்லை 32,000 இருக்கலாம். இது ரெண்டுத்துல தான் வரும். நம்ம ஜென்ரலாக பார்த்தா நான் என்ன பண்ணுறேன், 32,000 யூஸ் பண்ணுறேன். 32,000 32,000 தான். சரிங்களா? 32,000 எடுத்துக்கிறேன். ஸோ இந்த 32,000 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க போகிறேன். கண்டுபிடிச்சி 244 ரூபாய் வந்து ஆன்சர். இல்லைன்னா 16,000 வச்சு பார்க்கலாம், வேகமாக போட்டுடலாம். சரிங்களா? இப்போ 32,000 ஆப்ஷன் டி எடுத்திருக்கேன், வருதான்னு பார்க்கலாமா? ஸோ இதாக கூட என்ன பண்ணலாம், கொஷினில் கொடுக்குற 5% பெருகணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும், 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 320 5ஆல் பெருக்கணும். ஸோ 320 5ஆல் பெருக்கணும்னா நான் பலமுறை சொல்லிட்டேன், 5ஆ கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்க போறீங்களோ அந்த எண்ணை நீங்கள் பாதியாக மாற்றுருங்க. 320 பாதியாக மாற்றினா 160ன்னு வரும். ஒரு 0 போட்டுங்க, 1600. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அஞ்சா கூட எந்த நம்பர் பெருக்கினாலும் அந்த எண்ணை பாதியாக்கி ஒரு 0 போட்டுக்கணும். இவ்வளோதான் தேரி. ஸோ 320 பாதி 160, 160 பக்கத்தில் ஒரு 0 போட்டால் 1600. இது மொதல் வருஷம். மொதல் வருஷம் கையை வைக்காதீங்க. சரிங்களா? இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். ரெண்டாவது வருஷம் போனோம்னா இந்த 1600 கூட கொஷினில் கொடுக்குற 5% பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணணும். அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ண இருக்குது, பண்ணிட்டேன். இப்போ 16 கூட 5 பெருக்கணுங்க. சரியா? ஸோ இப்போ தான் சொன்னேன், 16 எந்த அஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கினாலும் அந்த எண்ணை பாதியாக்கி ஒரு 0 போட்டுக்கலாம். அப்போ 16ல் பாதி 8, அப்போ 8க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டால் 80 ரூபாய் அப்படின்னு வரும். ஸோ இப்போ நம்ம இங்கே இடத்துல எழுதவே இல்லை பார்த்தீங்களா, இங்கே எழுதிக்கலாம். ரெண்டாவது வருஷம் கிடைக்கக்கூடிய விடையாக கூட 3 பெருக்கணும். சரிங்களா? ஈக்குவல் வச்சுக்கணும். மூணாவது வருஷம் கிடைக்கக்கூடிய விடையாக கூட 1 பெருக்கி ஈக்குவல் வச்சுக்கணும். அவ்வளோதானே. இப்போ ரெண்டாவது வருஷம் எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு, 80 ரூபான்னு கிடைச்சிருக்கு, அது இங்கே எழுதிக்கிட்டேன். ஓகே, கிளியரா புரியுதா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணணும், 80 ரூபா வந்துருச்சு ரெண்டாவது வருஷம். சரிங்களா? இப்போ நான் மூணாவது வருஷம் போகணும். மூணாவது வருஷம் போகணும்னா இந்த 80 கூட கொஷினில் கொடுக்குற 5% பெருக்கணும். அசலோட பர்சன்டேஜ் பெருக்கணும், 2 0 கேன்சல் பண்ணணும். பட் இங்கே ஒரு 0 தான் இருக்குது, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு 0 கேன்சல் பண்ணிட்டேன்னா இப்போ 8 கூட 5 பெருங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு 0 இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி பிடிச்சுங்க, அவ்வளோதான். அப்போ 8 5 40ன்னு வரும். ஸோ 40 மூணாவது வருஷம் வருது. இப்போ நம்ம ஒரு 0 கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, அந்த ஒரு 0 கடன் கொடுத்தாச்சு. அப்போ மீதி 4 ரூபான்னு வருது. அப்போ மூணாவது வருஷம் 4 ரூபான்னு வருது. இங்கே எடுத்துட்டு வந்து மூணாவது வருஷத்துல 4 ரூபான்னு வந்துருக்கு, அதாவது 1 பெருக்கிடுங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ 8 3 என்னங்க, 8 3 24, 240 ரூபாய். இந்த 4 அப்படியே கூட்டிங்க. ஸோ 4 கூட்டினா என்ன வரப்போகுது, 244 ரூபான்னு வரப்போகுது. அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ வேகமாக போட்டு பாருங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் போன கணக்கெல்லாம் இதுவாக இருந்துச்சு, இப்போலாம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. கிளியராக புரியுதுங்களா? தெளிவாயிடுச்சா? ரைட்டு. இது பாருங்க, அடுத்த கேள்வி. இந்த கேள்வி பாருங்க. இங்க என்னன்னா, இதை நீங்க தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. ஏன்னா இது வந்து போன குரூப் 4ல 2022 குரூப் 4ல கேட்டது. 15% ஆண்டு வட்டியில 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1134 ரூபாய் எனில் அசலை காண்க அப்படின்னு கேட்டாங்க. So option A 16,000, option B 15,000, option C வந்து 14,000, ஆப்ஷன் டி 17,000 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு நான் ஆன்சர் கொடுங்க பாருங்களேன்.
2022 Group 4ல் கேட்ட கொஷின். இதில் 16,000 தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், 16,000 வச்சு நான் சொன்ன ஸ்டெப்பு ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கரெக்டாக ஆன்சர் வரும். சரிங்களா? ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹால் எடுக்கும்போது இப்படி ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பெரிய அமௌண்ட்டையும் சின்ன அமௌண்ட்டையும் கை வைக்காதீங்க. இதில் கூட பாருங்களேன், 20,000 கை வைக்காதீங்க, சின்னது 14,000 கை வைக்காதீங்க. ஒன்று 16,000 வைங்க, இல்லை 15,000 வைங்க. 15 வைங்க, ஈஸியாக இருக்கும். போட்டு பார்த்தோம்னா 15,000 வைக்கும் போது நமக்கு இந்த 1134 விட அதிகமாக வந்துச்சுன்னா 15ஐ விட கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்றது பாருங்க. இப்போ 15,000 எடுக்கிறீங்க, 15,000 எடுத்து 1134 கரெக்டாக வந்தால் சூப்பர், அதிர்ஷ்டம், ஷேடோ பண்ணிட்டு போயினே இருக்கலாம். இல்லை வரல, ஆனால் 15,000 எடுக்கும் போது 1134 விட அதிகமாக போகுது அப்படின்னா 15 விட கம்மியான ஆன்சர் தான் இருக்கும். அப்போ 15 விட கம்மி வந்து 14,000 இருக்கலாம் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிடலாம். மேபி நீங்கள் 15,000 எடுக்கிறீங்க, அது ரொம்ப கம்மியாக வருது, 1134 விட கம்மியாக வருதுன்னா 15,000 இல்லைன்னா கண்டிப்பாக 14,000 இருக்காது, ஏன்னா அது இன்னும் கம்மியாக வரப்போகுது. அப்போது ஆன்சர் 16,000 இல்லை 20,000 முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், 16,000 எடுத்து பார்க்கலாம். 16,000ல் வந்துச்சுன்னா ஆன்சர். ஒருவேளை அதுவும் தப்பாச்சுன்னா எல்லா ஆப்ஷனும் மீட் ஆயிடுச்சு, ஒன்னே ஒன்று 20,000 தான் ஆன்சர். அதனால தான் இப்படி ஆப்ஷன் வச்சு போட சொல்கிறேன். சரிங்களா? ஸோ புரியுதுங்களா? ரைட்டு, கண்டிப்பாக புரியும் நம்புறேன். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.